குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பட்டாசு தீப்பெட்டி உற்பத்திக்கு அடுத்தபடியாக பெயர் பெற்றது அச்சுத் தொழில். இத்தொழிலில் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். தற்போது பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான நோட்டு புத்தகங்கள் அச்சடிக்கும் பணி சிவகாசியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சிவகாசி அச்சகங்களில் கோடு போட்ட நோட்டு, கோடு போடாத நோட்டு, இரட்டை கோடு போட்ட நோட்டு, நான்கு கோடுகள் போட்ட நோட்டு, கணக்கு note, accountancy note, practical note, long size note என பல ரகங்களில் நாற்பது பக்கம், எண்பது பக்கம், நூற்று இருபது பக்கம், ஒரு கொயர், இரண்டு கொயர் என பல வகைகளிலும் தயாரிக்கப்படுகின்றன. நோட்டுகளின் முகப்பு அட்டைகளில் உலகத்தின் சிறப்பு வாய்ந்த இடங்கள், இயற்கை காட்சிகள், புகழ்பெற்ற இடங்கள், வண்ண மலர்கள், வன விலங்குகள் மற்றும் டிஜிட்டல் டிசைன்கள் என கண்ணை கவரும் வகைகளில் தயாரிக்கப்படுகின்றன. சிவகாசியில் அச்சிடப்படும் நோட்டுகளின் அட்டைகள் உறுதியாக நல்ல தரத்துடன் தயாரிக்கப்படுவதால் நல்ல வரவேற்பிருந்து வருகிறது. இதனால் சிவகாசியில் தயாரிக்கப்படும் நோட்டு புத்தகங்கள் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி, கேரளா மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் நடப்பு கல்வியாண்டுக்கு தேவையான அனைத்து வகையான நோட்டு புத்தகங்கள் சிவகாசியில் உள்ள அச்சகங்களில் மிகவும் நேர்த்தியாக தயார் செய்யப்பட்டு வருகிறது. இதற்கான பணிகள் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. உற்பத்தியான நோட்டுகளை விநியோகிக்கும் வேலைகள் மும்முரமாக நடந்து வருகிறது. பெரும்பாலான தனியார் கல்வி நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான நோட்டுகளை அச்சிட சிவகாசியில் உள்ள அச்சகங்களிடம் ஆர்டர் கொடுத்துள்ளனர். இதேபோல் தமிழ்நாடு அரசு சார்பாக இலவசமாக வழங்கப்படும் நோட்டு புத்தகங்களும் கடைகளில் விற்பனை செய்யப்படும் நோட்டு புத்தகங்களும் சிவகாசி அச்சகங்களில்தான் தயாராகின்றன. இதனிடையே காகிதத்தின் தட்டுப்பாடு நீங்கியதால் நோட்டு புத்தகங்கள் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களின் விலை வெகுவாக சரிந்து நடப்பாண்டு இருபது சதவீதம் வரை நோட்டுகளின் விலை குறைந்துள்ளதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
சிவகாசியிலிருந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா ஆகிய மூணு மாநிலங்களுக்கு நோட்புக் தயாரித்து இங்கேருந்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். சென்ற ஆண்டு தான் வந்து இந்த அதுக்கு முந்தைய கொரோனா காலத்தில் இருந்து மீண்டு நல்ல முறையில் வந்து தயாரிப்பு ஆரம்பித்தோம். அந்த டயத்தில் வந்து மூலப்பொருளான பேப்பர் அட்டை போன வருஷம் கடுமையாக விலை உயர்ந்து தட்டுப்பாட்டோட இருந்தனால சென்ற ஆண்டு வந்து நோட்புக்கின் விலை நாற்பது பெர்சன்ட் அதிகமாக இருந்தது. ஆனா இந்த வருஷம் வந்து அதே அப்படியே வந்து தலைகீழா மாறிடுச்சு. நோட் அதாவது நோட்புக் தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்களான பேப்பர் காகிதங்கள் வந்து போன வருஷம் வந்து ஒரு டன் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் இருந்தது. இந்த ஆண்டு வந்து ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இருக்கு கிட்டத்தட்ட. அதனால வந்து நோட்புக் வந்து பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வரைய இந்த இடம் வந்து விலை கம்மியா இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கடைகள்லையுமே வந்து நோட்புக் வந்து விலை குறைச்சி விற்பாங்க. கண்டிப்பாக இருபது சதவீதம் வரைக்கும் குறைச்சி விற்பாங்க.
தமிழ்நாட்டில் ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதால் ஏற்கனவே ஆர்டர்கள் வழங்கியுள்ள பள்ளி கல்லூரிகளுக்கும் மற்றும் கடைகளின் விற்பனைக்கும் நோட்டு புத்தகங்களை விநியோகிக்கும் பணிகள் விறுவிறுப்படைந்துள்ளன. சிவகாசியில் மட்டும் சுமார் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றுள்ளதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் காளீஸ்வரன்.